ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாக்கோபு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
சோதனைகளை எல்லாம் சகித்து முன்னேறி செல்லுகின்றவர்களுக்கு தேவன் ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கின்றார். இயேசுவை பின்பற்றி செல்லுகின்ற எந்த மனுஷனும் இந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்குரியவனாகத்தான் இருக்கின்றான். ஆனால் இந்த வசனம் ஒரு நிபந்தனையையும் வைக்கின்றது. தேவனுக்கு முன்பாக அவன் தன்னுடைய உத்தம தன்மையை விளங்க பண்ண வேண்டும். அதன் பின்புதான் அந்த ஜீவ கிரீடத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பார். ஆகவே சோதனையை சகிக்க வேண்டிய கால அளவு எதுவரை என்றால், நம்மை உத்தமர்கள் என்று எப்பொழுது தேவனுக்கு முன்பாக நிரூபிக்கின்றோமோ அதுவரைக்கும் இந்த பாதையிலே நாம் செல்லத்தான் வேண்டும். உதாரணமாக, ஆண்டவர் ஆபிரகாமினிடத்தில் உன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு தகன பலியிடு என்று சொன்னார். உடனே ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். தேவன் காண்பித்த மோரியா தேசத்து மலைக்கு தன்னுடைய குமாரனை அழைத்து சென்றார். அங்கே தன்னுடைய பலிக்கு எந்த தடையும் வராதபடி அவர் மிகவும் கவனமாக பார்த்து கொண்டார். இறுதியில் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் கிடத்தி கத்தியை ஓங்கினார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த தேவன் உடனே ஆபிரகாமினிடத்திலே, ஆபிரகாமே, ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே என்று அவனை தடுத்தார். அதைத் தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதனென்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று ஆபிரகாமும் சொல்லலாம், அவன் வேலைக்காரர்களும் சொல்லலாம், பிற மனிதர்களும் சொல்லலாம். ஆனால் தேவனுக்கு முன்பாக அவன் அதை விளங்க பண்ண வேண்டியது அவசியமாய் இருக்கின்றது. இதுபோலதான் நாம் உத்தமர்கள், நல்லவர்கள், நாம் நேர்மையானவர்கள், உண்மையுள்ளவர்கள் எல்லாம் சரிதான். ஆனால் தேவனுக்கு முன்பாக அதை விளங்க பண்ண வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. எப்பொழுது அதை விளங்க பண்ணுவோமோ அப்பொழுது ஜீவ கிரீடத்திற்கு பாத்திரவான்களாய் மாறுவோம். ஆகவே சோதனையை சகிக்க வேண்டிய கால அளவு நம்மை உத்தமர்கள் என்று நிரூபிக்கின்ற காலம் வரைக்கும் இந்த மேன்மைக்கு பாத்திரவான்களாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உத்தமர்கள் என்று உமக்கு முன்பாக விளங்க பண்ணுகிறதில் மிகவும் கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் எங்களை காத்துக்கொள்ளும். வாக்கு பண்ணப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.